அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புதிய இதழோடு உங்கள் சந்திப்பை விரும்புகிறேன். நமது மண்வாசம், மதுரை தானம் அறக்கட்டளை வெளியிடும் நூல் இது. சுய உதவிக்குழு பெண்கள் மகளிருக்காக ஒரு இதழ் இது. கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் குழுக்கள் இருக்கும். ஒரு குழுவுக்கு இருபது பேர் வீதம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்களுக்கு இந்த புத்தகங்கள் வந்து போகுது. அந்த குழுக்களுக்கு அந்த பெண்கள் படிக்கிறாங்க. பத்தாவது ஆண்டு கிட்டத்தட்ட இது நூறாவது சிறப்பிதழில் கூட எட்டி எட்டி இருக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பத்தாவது ஆண்டுக்கிட்டே வந்துருச்சு இது. இப்போ இரநூத்தி கிட்டத்தட்ட நூற்றி இருபதாவது இதழ் வந்திருக்கும். இப்போ மிக மிக அருமையான இதழ். களஞ்சியம் அறக்கட்டளையின் அதை பற்றி வந்திருக்குது. வெங்கடேசன் வந்து இதனுடைய நிர்வாக ஆசிரியர், ப திருமலை அவருடைய ஆசிரியர், பத்திரிகை ஆசிரியர். தலையங்கம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அதில். அது மாதிரி கு ஞானசம்பந்தன் அவருடைய ஒவ்வொரு முதல் பக்கமே அவருடைய ஒரு கட்டுரையுடைய கேள்வி பதிலுடைய தான் ஆரம்பிக்கும். இது மாதிரி குறள் கதை ஒன்று முருகேசன் அவர்களுடையது. அப்புறம் மரபு பற்றி ஒன்று ஒரு கட்டுரை வரும். பெண்கள் பற்றி நான் வந்து மரபு பற்றி முன்னாடி எழுதிக்கிட்டு இருந்தேன். அடுத்து பெண்கள் பற்றி கருப்பை நம் உயிர்ப்பைன்னு ஒரு இது கட்டுரை அதில் எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் உணவுகள், உணவில் என்னென்ன நமக்கு நன்மைகள் இருக்குன்றது கட்டுரைகள், அந்த மாதிரி சுய மருத்துவம் செய்யக்கூடாது, அந்த மாதிரி நிறைய கட்டுரைகள் வந்து நிறையா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஐநூறு பேர் இருப்பாங்க. பேராசிரியர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள், என்னை போல் எழுத்தாளர்கள், வலைப்பதிவர்கள் நிறைய பேரை இந்த பத்திரிகையை அறிமுகப்படுத்தியிருக்குது. இதன் மூலமாக நாங்கள் நிறைய என்னுடைய புத்தகங்கள் ஐந்து நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மஞ்சளும் குங்குமமும், பெண்மொழி, பெண்ணறம், பெண்ணின் மரபு, கருப்பை நம் உயிர்ப்பு, இந்த நூல்கள்லாம் வருடா வருடம் புத்தகங்கள் மகளிர் தினத்தில் வெளியிடுறாங்க. மகளிர் தினத்தன்னைக்கு ஆண்டு விழா எடுத்து பிரபலங்களை கூப்பிட்டு விருந்தோட விழா நடக்கும். மிகுந்த மிக பொருட்செலவு நல்லா பண்ணுறாங்க. தானம் அறக்கட்டளையும் களஞ்சியமும் தான் இதுக்கு. நிறைய இப்போ நல்ல விஷயங்கள் மக்கள்கிட்ட கொண்டு செல்கிறாங்க. கட்டாயமாக ஒரு சிறுகதையும் ஒரு கவிதையும் இருக்கும். ரொம்ப நல்லாவே இருக்கும் அந்த கவிதை. அது மாதிரி அணுத்தமாக எழுதுகிறாங்க ஒரு வார்த்தையை பற்றி, அந்த நல்லாயிருக்கும் அந்த இது, அந்த கட்டுரை, அந்த ஒரு பக்க கட்டுரை. அதுமாதிரி பாஸ்கர் பாரதி பாரதின்னு ஒருத்தர் வந்து அந்த மரபு சார்ந்த பயணம் பற்றி எழுதுவார் அந்த மலைப்பக்கங்களில், அது நல்லாயிருக்கும். பழமொழி பற்றி ஒன்று. நிறைய ஒவ்வொருத்தரும் வித்தியாசமான விஷயங்கள் வரும். அறிவியலில் பெண்கள், அறிவியல் பற்றி, அதில் பெண்கள் ப இதை பற்றி நிறைய விஷயங்களை, உற்பத்தி திறன் அந்த மாதிரி உள்ளதெல்லாம். அப்புறம் வானொலி அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வருது இதில். சமூக நீதினா என்ன, பெண்களுக்கான நீதி என்ன, எல்லாவற்றையுமே சொல்கிற பெண்களுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும். அப்புறம் நமது இவர் பே விஜயகுமார் நமது ஆசிரியர்னு நினைக்கிறேன், ஆசிரியர் அவர், பேராசிரியர் அவர். அவருடைய ஒரு நூல் பார்வை நல்லாயிருக்கும். க நல்லா சொல்லுவார். அதில் நூல் பார்வையில் ரொம்ப வித்தியாசமாக நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. வடிவேல் முருகனுடைய சுகர் பற்றி, உடல்நலம் பற்றிய கட்டுரைகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது மாதிரி காப்பீட்டு திட்டங்கள், சேமிப்பு பற்றியும் வருது. பெண்களுக்கான காப்பீட்டு திட்டங்களை வந்து ஜானகிராமன்றவர் எழுதி வர்றாரு.
கவிஞர் பரதனுடைய ஒரு கட்டுரையும் இதில் இடம்பெற்றிருக்குது. நிறைய விஷயங்கள், கல் கல்லெல்லாம் மாணிக்க கல்லெல்லாம் கல்லை பற்றி, நோபல் பரிசு பெற்ற பெண்கள், முதல் ஆளுநர் பற்றி, அப்படிலாம் நிறைய கட்டுரைகள். ஒவ்வொரு மாதம் பார்த்திங்கன்னா அன்றைய பிரச்சனை என்ன, தேச திறமைகளை எதிர்பார்ப்பு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு பன்றி காய்ச்சல் வந்து அதோடைய இது என்ன பண்ணணும், அந்த மாதிரி சுதந்திர தினம்னா அது சிறப்பிதழ்களில் ஒரு பெ பெண்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து பெண்கள் இதழ் வேலை தயாரிக்கப்படுது. ஒவ்வொரு வருடமும் அந்த மார்ச் மூன்றாம் தேதி இதழ் வந்து பெண்களுடைய கட்டுரையினால் பெண்களே தயாரித்து பெண்களே தலையங்கம் எழுதி வெளியிடப்படுகிறது. அது ஒரு சிறப்பு இந்த நூலில். அது போல் வந்து அந்த ஒரு துறையில் சிறந்து விளங்கக்கூடியவங்களை கூப்பிட்டு புத்தகம் வெளியிடுவது, அதே போல் அவங்க அவங்கள உரையாற்ற செய்வது அப்படின்னு இவங்க வச்சுருக்கிறாங்க. இது இந்த அறக்கட்டளையில் மிகப்பெரிய பில்டிங் ம ம மதுரையில் தானம் அறக்கட்டளை வைத்தியநாதபுரத்தில் இருக்குது. அது மாதிரி இன்னும் இன்னொன்று சொல்ல நினச்சேன், ஆடிட்டர் ஜெயின், ஆடிட்டர் கலாவதி ஜெயின் ஒருத்தங்க எழுதுகிறாங்க, உடல் உடல் அதை பாதிப்பு உள்ளவங்க வந்து எப்படி சாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த கட்டுரை ரொம்ப எனக்கு பிடிக்கும், எப்போவுமே தொடர்ந்து நான் படிக்கக்கூடியவை இவை எல்லாமே இதில். இது போக தானம் அறக்கட்டளை வந்து நிறைய கிராமத்து மேம்பாட்டு தொழில், அப்புறம் இந்த கொரோனா டயத்துலலாம் மக்களை எப்படி வழி நடத்துனாங்க, அதெல்லாம் நல்லா இதில் வந்து வரும். அது மாதிரி இவங்களுக்கான தொழில், அப்புறம் இவங்க பெண் பெண்கள் தொழில் முனைவோர்கள்லாம் சேர்ந்து எப்படி அவங்களே சில கட்டுரைகள் படைப்பாங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய சில பேர் அரசியலில் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது எப்படி நிறைய பேரோட வாழ்க்கையில் வந்து ஒளி ஏற்றி இருக்குங்கிறத. இது இந்த இதனாலே வந்து நிறைய இந்த களஞ்சியம் சமுதாய வானொலி, வயலக சமுதாய வானொலி, இணைய வானொலி எல்லாம் நடக்குது நமது மண்வாசத்துக்கு. யூடியூப்லேயும் இருக்காங்க இவங்க, யூடியூப்லேயும் கட்டுரைகள் வெளியிடுறாங்க. இன்னும் நிறைய அவங்களுடைய சுயசார்பு பணிகள் செயல்பாடுகள்லாம் இன்னும் நிறையவே இருக்குது. இவங்களே ஒரு ஒரு வருடத்துக்கு ஒன்று குறிப்பிட்ட புத்தகங்கள் வெளியிடுறாங்க. இவங்களுடைய இவங்களுடைய இந்த சுய உதவிக்குழு பெண்களே எழுதி அவங்களே அவங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குது, அதை செயல்படுத்துறது எப்படின்னு பற்றிலாம் எழுதுகிறாங்க. ஒரு நல்ல கல்வி அறிவு, பெண்களுக்கான கல்வி அறிவு, சுய முன்னேற்றம், சமுதாய பார்வை எல்லாற்றையும் வந்து நமது மண்வாசம் உண்டாக்குறது என்றால் மிக இல்லை. மிகச்சிறந்த ஒரு நூல் இது. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து சேவையில் ஈடுபட்டு வருவது வந்து எவ்வளவோ ஒரு இப்போ பத்திரிகை விற்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அந்த சமயத்தில் இவ்வளவு இந்த புஸ்தகங்கள் வெளிவந்து என்னுடைய புஸ்தகங்கள் ஐந்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் நிறைய புத்தகங்கள் வளரிளம் பெண்கள் குழுக்களுக்கெல்லாம் கூட கொடுத்து அவங்களுக்கு போட்டிகள் நடத்தி அதுக்கு பரிசு அறிவிச்சிருக்காங்க. இந்த கருப்பை நம் உயிர்ப்பைன்ற புத்தகங்களும் நிறைய பெண்களுக்காகத்தான் அவங்க பிரிண்ட் செஞ்சுருக்காங்க. நீங்கள் மதுரை தானம் அறக்கட்டளையில் இந்த புத்தகங்களை வாங்கி பயனடையலாம். இன்னும் நிறைய புத்தகங்களை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. நிறைய பெண்கள் பெண் எழுத்தாளர்களை உருவாக்கியிருக்காங்க. நன்றி தானம் அறக்கட்டளை, பட்டறிவு பதிப்பகம், வெங்கடேசன் சார், திருமலை சார், எல்லாருக்குமே நன்றி.